வணங்குதலுக்குரிய நூலின் அறிமுகப்படியின் முதல் பிரதியை பெற்றிருக்கிற வெளியிட்டிருக்கிற பிரமுகர்களே, அன்பு சகோதரி பாரதி பாஸ்கர் அவர்களே, நான் சார்ந்திருக்கிற ஈஷா குடும்பத்தின் அங்கத்தினர்களே, இலக்கிய இதயங்களே, வணக்கம். அங்க மாச சற்குணியம்மா என்னை கூப்பிடுற போதே புத்தகத்தை பற்றி பேச அழைக்கிறோம் அப்படின்னு இருக்காங்க. அவுட் ஆஃப் சிலபஸ் போயிடக்கூடாதுன்னு அர்த்தம். மதிப்பிற்குரிய சுஹாசினி அவர்கள் ரொம்ப அருமையாக ஈஷா அனுபவங்களை பகிர்ந்து கொண்டார். அவர் முதல் முறை பார்க்கலன்னா நான் மூன்று முறை பார்த்திருக்கேன்னு சொன்னேன். அந்த முதல் இரண்டு முறை உங்களுக்கு ஏன் ஞாபகம் இல்லை அப்படின்னா, அப்ப நான் வந்து ஈஷாக்குள்ள வந்த புதுசு, அப்ப ரொம்ப சாதாரணமா இருப்பேன். இப்ப இருக்கிற மாதிரி அதெல்லாம் இருக்காது, இந்த தேஜஸ் எல்லாம் இருக்காது, அது கூட காரணமா இருக்கலாம். இதே போல ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் கவிஞர் தாமரையினுடைய புத்தகத்தை நீங்கள் பிஎஸ்சி தொழில்நுட்ப கல்லூரியிலே கோவையில் வெளியிட்ட அந்த விழா தான் முதல்ல பார்த்தோம். பாரதி பாஸ்கர் அவர்கள் எனக்கு ஒரு முப்பது ஆண்டு கால தோழமைக்குரியவர். பேச்சுலகில் எனக்கு கொஞ்சம் சீனியர். ஆனா இப்ப சொல்லிக்கலாம் ஈஷால ஜூனியர்னு சொல்ல சொல்லி கற்றுக் கொடுத்துட்டாங்க அவங்க. அதனால இந்த அருமையான நிகழ்ச்சி நம்முடைய மதிப்பிற்குரிய இயக்குனர் ராமசாமி அவர்கள், இசைக்கவி ரமணன் அவர்கள், இந்த நண்பர் வி பி குமார் உள்ளிட்ட இந்த சபை எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. பொதுவா ஈஷா தியான அன்பர்கள் மத்தியில் பேசுவது என்பது, நான் சொல்ற உதாரணம் கொஞ்சம் குரூடா இருக்கும், சிவகாசி பட்டாசு தொழிற்சாலைக்குள்ள தீ வைப்பது மாதிரி பட்டுன்னு பத்திக்கும். எத்தனை நாளைக்கு தான் அந்த கற்பூர புத்தின்னு அதையே திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறது. அப்புறம் மேடம் பழைய ஸ்கிரீன் பிளேன்னு சொல்லிடுவாங்க. அதனால இது ஒரு சுகமான அனுபவம். சத்குரு அவர்கள் அவரை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கோணமாக பார்த்தார்கள். அவங்க கூட கேட்டாங்க, சத்குருவுக்கு அப்புறம் யாரு அப்படின்னு. அதுக்கெல்லாம் எங்களுக்கு பதில் எங்களுக்குலாம் நல்லா தெரியும். சத்குருக்கு அப்புறம் சத்குரு தான், சத்குருக்கு முன்னாலே சத்குரு தான், எப்பவும் சத்குரு தான். அதனால அதை பத்தி நமக்கு கவலையே கிடையாது. இந்த புத்தகம் கர்மா என்று நாம் சொல்லக்கூடிய வினை, அதனை அதனுடைய முழு பரிமாணங்களில் இந்த புத்தகம் விளக்குகிறது.
கர்மா என்பது ஒரு பெரிய சுதந்திரம், அது ஒரு பொறுப்புணர்வு. இந்த இரண்டு தான் இந்த புத்தகத்தினுடைய இரண்டு முக்கியமான அச்சாணிகள். அது ஏன் சுதந்திரம் என்றால், நம்முடைய செயல்களின் வழியாக நம்முடைய கர்ம வினையை நாம் உருவாக்குகிறோம். எப்படி ஏற்கனவே செய்த வினைகளின் வழியாக ஒரு பிறப்பை எடுத்தோமோ அதுபோல் இந்த பிறவியில் செய்யக்கூடிய வினைகள் வழி இந்த பிறவியையும் எதிர்வரக்கூடிய பிறவிகள் இருந்தால் அதையும் கட்டமைக்கிறோம். நம்முடைய தமிழ் இலக்கியத்துல ஒரு அருமையான பக்தி பாடல் ஒன்று உண்டு, அவரவர் வினை வழி அவரவர் வந்தனர். அந்த அவரவர் வினை வழி அவரவர் வந்தனர் என்பது நமக்கு இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாக் ஆஃப் கர்மா. நான் பொதுவா என்னுடைய சமய சொற்பொழிவுல உதாரணம் சொல்றது உண்டு. இப்ப நான் திடீர்னு கர்ம வினைகள் பற்றி ஒரு விளக்க உரை எடுத்தேன்னா அந்த அரங்கத்துல பாதி காலியா போயிடும். எல்லாம் வராத போனை பேசிட்டே வெளில போயிடுவாங்க. அதாவது பொதுவா சொல்லுவாங்க, சஞ்சித கர்மம், பிராரப்த கர்மம், ஆகாமிய கர்மம்னு மூன்று நம்முடைய மரபுல சொல்லுவாங்க. இந்த சஞ்சித கர்மம்ங்கிறது பல்வேறு பிறவிகளை சேர்த்து வைத்திருக்கக்கூடிய ஸ்டாக். பிராரப்த கர்மம் இந்த பிறவிக்குன்னு நமக்கு தரப்படக்கூடிய இன்ஸ்டால்மெண்ட். ஆகாமிய கர்மம் அப்படிங்கிறது இந்த பிறவில நம்ம புதுசா கலெக்ட் பண்ணது. இதை நான் எப்படி ஒரு உதாரணம் சொல்லுவேன்னா, இப்போ பிளைட்ல நம்ம போற போது செக்கிங் லக்கேஜ் ஒன்று கொடுப்போம் கொடுத்துருப்போம். அது நம்ம கண்ணுக்கு தெரியாது, வேற எங்கேயோ இருக்கும். அதான் சஞ்சித கர்மம். கையில ஒரு ஹேண்ட் லக்கேஜ் கொண்டு போவோம், அஞ்சு கிலோ ஆறு ஏழு கிலோ டிபெண்டிங் ஆன் the airline. அதான் பிராரப்த கர்மம், அந்த பிறவிக்குன்னு கொண்டு வர்றது. இந்த ஏர்போர்ட்ல போய் சும்மா இருக்க மாட்டோம், அங்க போய் ஷாப்பிங் பண்ணுவோம். அதான் ஆகாமிய கர்மம். இப்ப பாருங்களேன், நம்ம டெஸ்டினேஷன்ல போய் இறங்கிட்டோம். இறங்கினது தெரியாம பிளைட்ல போய் தூங்கிட்டோம். அப்ப ஏரோஸ்டஸ் வந்து எழுப்புறாங்க. சில பேர் ஏரோஸ்டஸ் எழுப்பணும்னே தூங்குவாங்க, அது வேற விஷயம். அப்ப அப்படி தூங்கிட்டா பார்த்தா எல்லாம் எழுந்து போயிட்டாங்க. நம்ம எழுந்து மேல தலைக்கு மேல இருக்கிற கேபின் ஓபன் பண்ணி பார்த்தா நம்ம கொண்டு வந்த ஹேண்ட் லக்கேஜையும் காணும், அங்க பர்ச்சேஸ் பண்ண லக்கேஜையும் காணும், யாரும் எடுத்துட்டு போயிட்டாங்க. சரி, இது போனா போகுது, நம்ம லக்கேஜ் ஆட்டம் வரட்டுமேன்னு போய் அந்த கன்வேயர் பெல்ட் கிட்ட நின்னா அதையும் காணும், யாரோ கொண்டு போயிட்டாங்க. இப்ப நம்மளுடைய check in luggage, cabin luggage, purchase luggage மூணுமே இல்லை அப்படின்னா நம்ம சஞ்சித கர்மம், பிராரப்த கர்மம், ஆகாமிய கர்மம் எல்லாவற்றையும் நம் குரு எரித்து விட்டார் என்று அர்த்தம். இப்படித்தான் நான் வந்து வினை பயனை புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ சத்குரு ரொம்ப அழகா இந்த புத்தகத்துல சொல்றாங்க, நாம் எதை நோக்கி நம்முடைய விருப்பத்தை செலுத்தி கொண்டோ இருக்கிறோமோ அது எங்கெங்கெல்லாம் அவைலபிளா இருக்கோ அங்கே நாம் இருப்பதை பிரபஞ்சம் உறுதி செய்யும் அப்படிங்கிறார். இதுதான் இந்த காஸ்மிக் டிசைன். நமக்கு சில விஷயங்கள் வாழ்க்கையில ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அது உனக்கு பிடிக்கிறது நல்லதா இல்லையா அந்த கேட்டகரைசேஷன் தான் கிடையாது, டிஸ்கிரிமினேஷன் கிடையாது. உனக்கு அது பிடிச்சிருக்கா, உனக்கு கிடைக்கிற மாதிரி ஏற்பாடு பண்றேன்னு பிரபஞ்சம் சொல்லுவோம். அப்ப அங்க சாய்ஸஸ் அவர்ஸ், நாம் முடிவு செய்கிறோம். அப்ப அதுல என்ன ஒரு சரியான வழி அப்படின்னு சத்குரு சொல்றாங்க, இந்த கர்ம வினைகளினுடைய பிடித்தத்திலிருந்து மெல்ல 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 நீங்க ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு வழி, உங்களுக்கு எதெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ அந்த விருப்பங்களில் இருந்து விலகி இருங்கள் அப்படிங்கிறார். இப்ப இதெல்லாம் நம்ம ஊர்ல சாப்பிடுறவங்க சாப்பாட்டு பிரியர்கள், என்ன மாதிரி இருக்கிற சாப்பாட்டு பிரியர்களுக்கு ஏகாதசி அப்படின்னு ஒண்ணு வச்சாங்க. அப்புறம் ஒரு மலைக்கு போறதுனா நாற்பத்தோரு நாள் விரதம் இருக்கு. என்னன்னா எதெல்லாம் நமக்கு பைண்டிங் ஃபேக்டரோ அதுல இருந்து விலகி இருத்தல், கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பயிற்சியை கொண்டு வந்தே வருவது என்று சொல்லுகிறார். அப்புறம் சத்குரு ரொம்ப நாளா இப்ப மறுபடியும் கூட ரீசெண்டா வீடியோல சொல்லியிருந்தாங்க இதே செய்தியை, இந்த புக்லையும் எழுதியிருக்காங்க. உங்களுக்கு பிடித்தமான உணவு உங்கள் முன்னால் வைக்கப்பட்டிருந்தால் அப்படியே பாஞ்சிடாதீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அந்த உணவை பார்த்து அது ஒரு புரிதலோட அதை பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இதெல்லாம் என்ன பண்ணுகிறது, அந்த பைண்டிங்கை வந்து ரிலீஸ் பண்ணிட்டே வருது, கொஞ்சம் கொஞ்சமா ரிலீஸ் பண்ணிட்டே வருது. ஈஷால இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு தெரியும், தினம் காலையில வந்து ஒரு வேப்பிலை உருண்டை ஒரு மஞ்சள் உருண்டை அதை வந்து சாப்பிடுவாங்க. இதுல என்ன மாதிரி ஆட்களுக்காக அது இப்ப கேப்சூல் வந்துருச்சு. பொதுவா அது எப்படி பழக்கம்னா அதை அப்படியே வாயில் இட்டு மென்று விழுங்குவது. உடனே இதை வந்து எல்லாரும் சத்குருட்ட கேட்டாங்க, இது என்ன அந்த உடல் நலத்துக்காக பண்றீங்களா? அவர் எப்பவுமே அதுக்கு இன்னொரு பதில் வச்சிருப்பார். சத்குரு கிட்ட வந்து ஒரு தடவை கேட்டாங்க, சத்குரு இந்த இது மெடிடேஷன் யோகா எல்லாம் பண்ணா உடல் ஆரோக்கியமா இருக்கும், மன அமைதி வரும், மகிழ்ச்சியா இருப்போம்னு சொல்றாங்களே, it's true அப்படின்னு கேட்டாங்க. சத்குரு சொன்னார், இதெல்லாம் வருவான, இதெல்லாம் யோகாவோட சைடு எஃபெக்ட்னு. அப்ப யோகாவுடைய நோக்கம் வந்து உங்களை நீங்கள் உணர்வது, இதெல்லாம் சைடு எஃபெக்ட். அந்த மாதிரி இந்த வேப்பிலை உருண்டைக்கு சத்குரு சொன்னாங்க, பாருங்க, ஒரு காலை பொழுதை நீங்கள் தொடங்குகிற போது உங்களுக்கு விருப்பமான ஒன்றை நீங்கள் செய்வதற்கு விழிப்புணர்வு இல்லாமலேயே செஞ்சிருவாங்க. இப்போ ஒரு காஃபி சாப்பிட்ற, எழுந்ததும் காஃபி சாப்பிடுறது ஒரு பழக்கம் இருக்குன்னு வச்சுங்களேன். பல பேர் அப்படி தூக்க கலக்கத்தை அப்படி சாப்பிடுவாங்க. அப்புறம் காஃபி சாப்பிட்டோமா இல்லையான்னு மறுபடியும் ஒரு எட்டு மணிக்கு ஒரு டவுட் வரும். ஏன்னா ஏர்லி மார்னிங் சாப்பிட்டுருப்பாங்க. அது சில வீடுகளில் வந்து பெட் காஃபின்னு ஒன்று சாப்பிடுவாங்க, அது காலையில நாலரை மணிக்கு சாப்பிடுவாங்க. நான் கூட ஒருத்தர் கேட்டேன், எங்க நியாயமா இருக்கா அவங்க மனைவி இந்த விடியற் காலையில விடிந்து விடியாத காலை பொழுதுல எழுப்பி இப்படி ஒரு காஃபி சாப்பிடுறது நியாயமா, இது ஆணாதிக்கம் இல்லையான்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க, இல்லைங்க, இது ஒரு பெரிய தியாகம்னா அவரு.
இது எப்படியா தியாகம்னா சொன்னா, எங்க வீட்டுல போடுற காஃபியை நிதானத்துல குடிச்சா வாயில வைக்க முடியாது, இப்படி தூக்க கலக்கத்துல முழுங்கி வச்சேன்னா பிரச்சனை இல்லை அப்படின்னு. அந்த மாதிரி நமக்கு விருப்பமான ஒன்றை செய்வதற்கு நமக்கு அந்த விழிப்புணர்வு தேவையில்லை. சத்குரு சொல்றாங்க, வேப்பிலை உருண்டைங்கிறது உங்களுக்கு பிடித்தமான விஷயம் அல்ல. அதை வாயில் இட்டு மென்று விழுங்கினா அது உங்க தொண்டையை கடந்து போற வரைக்கும் இது எப்படா முடியும்னு காத்திருப்பீங்க இல்லையா? முழு விழிப்புணர்வோடு இருப்பீர்கள். ஒரு நாளை நீங்கள் விழிப்புணர்வோடு தொடங்க வேண்டும் என்றுதான் வேப்பிலை உருண்டையும் மஞ்சள் உருண்டையும் தரப்படுகிறது என்று சத்குரு அவர்கள் சொன்னார். அப்ப இந்த கம்பல்ஷன்ஸ், நிர்பந்தங்களிலிருந்து விலகுவதன் மூலம் கர்ம வினையினுடைய தடைகளிலிருந்து நாம் நம்மை விடுவித்துக் கொள்வதற்கு அது ஒரு சின்ன வழி என்பதை சத்குரு அவர்கள் இந்த நூலிலே சொல்லுகிறார். இதுல ரொம்ப முக்கியமா சொல்ற ஒரு உதாரணம் எனக்கு ரொம்ப பிடித்திருந்தது. கையில வந்து ஒருத்தர் கத்தியோடு இருக்கிறார். அது யாரோ ஒருத்தர் போய் அடிச்சு மாதிரி எம்ஜிஆர் படம் டிவியில பார்த்துட்டு வந்து அதை தடா துடான்னு அடிச்சு காமிக்கிறாரு. எதிர்பாராத விதமா எதிர இருந்தவர் மேல அது பட்டு அவர் இறந்து போயிடுறார். இதுல உள்நோக்கம் எதுவுமே கிடையாது, விபத்து. ரெண்டாவதா ஒருத்தர் கூட வாக்குவாதம் பண்ணிட்டே இருக்கார். ஏதோ தப்பா பேசுறார், கோவம் வந்து பக்கத்துல ஆப்பிள் இருக்கிற கத்தி இருந்துச்சு எடுத்து குத்திட்டாருன்னு வச்சுங்களேன். அதுவும் ஸ்பான்டேனியஸா டிசைட் பண்ணது. இது ரெண்டாவது. மூன்றாவது, ரொம்ப திட்டம் போட்டு ஒரு ஆளை வந்து இன்னைக்கு முடிக்கிறதுன்னு முடிவு பண்ணி ஒரு கத்தி எடுத்து ஒரு ஆளை குத்துறாரு. இது தேர்ட் ஸ்டேஜ். நாலாவது, விருந்துக்கு வந்திருக்கிறார், உங்களை நம்பி வந்திருக்கிறார், நல்ல சாப்பாடு போடுறீங்க, ஒரு நல்ல பீடா குடிக்கிறீங்க, அந்த உண்ட மயக்கத்துல அவருடைய சாய்கிற போது ஒரு கத்தி எடுத்து அவரு தொண்டை அறுத்து அறுத்துறாரு அப்படின்னா இது ஃபோர்த் ஸ்டேஜ். இது நாளிலும் ஒரு செயல் நடக்கிறது, கொலை நடக்கிறது. சத்குரு சொல்றாங்க, அந்த மனிதர், அந்த கத்தி, அந்த சம்பவம். ஆனா அஞ்சாவதா ஒண்ணு, ஒரு ஆள் வந்து உட்கார்றாரு, இந்த ஆளை போட்டு தரனா பரவாயில்லையேன்னு நமக்கு தோணுது. மனசால அஞ்சாறு தடவை அவரை கொலை பண்றோம், வெளியில சிரிச்சு பேசிட்டு இருக்கோம், ரைட் சார் அப்படின்னு. ஆனா மனசுக்குள்ள அந்த ஆளை வந்து திரும்ப திரும்ப கொலை பண்ணிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா அங்க அந்த ஆள் சாகல, அவன் எழுந்து போயிடுறான். ஆனால் இந்த முதல் நான்கு சம்பவங்களில் சேரக்கூடிய வினைகளை விட இந்த ஐந்தாவது சம்பவத்தில் சேரக்கூடிய வினைகள் தான் அடர்த்தியானது என்று சத்குரு அவர்கள் சொல்லுகிறார். இந்த திருவள்ளுவர் வந்து சொல்றார், உள்ளத்தால் உள்ளலும் தீதே அப்படிங்கிறார். மனசார நினைக்கிறது தான் நிறைய கர்ம வினைகளை ஏற்படும். ஏன்னா வினை என்பது செயலாக இருந்தாலும், இப்போ வந்து ஒரு டாக்டர் வந்து ஒரு பேஷண்ட்டை கத்தியால இருக்கிறதுக்கும் ஒரு கொலைகாரன் இருக்கிறதுக்கும் வித்தியாசம்.
சில இடங்கள்ல ரெண்டுக்கும் வித்தியாசம் இல்லைன்னு சொல்றவங்களா இருப்பாங்க. அது தனிப்பட்ட விஷயங்கள், விதிவிலக்குகள். ஆனா doctors have very good intention. அதனால்தான் நமக்கு பிரபந்தத்துல சொல்றாங்க, வாளால் அறுத்து சுடினும் மருத்துவர் மேல் மாறாத காதல் அப்படிங்கிறாங்க. அப்ப நமக்கு நன்மை செய்வதற்காக ஒரு கத்தியை பயன்படுத்துகிறார், விருப்பு வெறுப்பு இல்லாமல் பயன்படுத்துகிறார். இது சத்குரு சொல்லியிருக்கிற ஒரு அருமையான உதாரணம். அப்புறம் நான் தனித்தன்மையானவன் என்பதை